Hello friends, praise the Lord. இன்னைக்கு நம்ம வந்து இருக்கிற ஒரு உலகம் வந்து ஒரு பதற்றமான ஒரு உலகத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாமே நமக்கு என்னன்னா உடனே வந்துடணும்னு நம்ம ஆசைப்படுவோம். எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் அதுக்கு ஒரு இன்ஸ்டன்ட், உடனே சீக்கிரம் ஒரு சொல்யூஷன் வேணும்னு நினைப்போம். ஆஹ் சாப்பாட்டு விஷயத்துல கூட இப்போலாம் வந்து டூ மினிட்ஸ்ல நமக்கு இன்ஸ்டன்ட்டாக ரெடி பண்ணுற ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு. நம்ம வந்து உடனே எல்லாமே நமக்கு என்னன்னா இப்போ உடனே வந்துடணும், ஒரு எப்பவுமே அந்த பதற்றத்திலே இருப்போம், உடனே இந்த காரியங்கள் செய்யணும் அப்படின்னு. ஆனால் வசனம் என்ன போட்டிருக்கு, ஏசாயா இருபத்தெட்டு ஒன்று பார்க்குறோம், விசுவாசிக்கிறவன் பதறான். நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கிற போது நம்மளை பதற வைக்கிற சுச்சுவேஷன்ஸ் எவ்வளோ வரும். ஆனா அதன் மத்தியில கர்த்தர் நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து நம்ம பதறாம இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். சரி, நம்ம பதறது நிமித்தமா நம்ம பதறி ஏதாவது ஒரு காரியத்தை செய்யறோம்னா நம்ம சில சமயம் நிறைய ஆசீர்வாதங்கள் அதனால இழந்துருவோம். எடுத்துக்காட்டுக்கு தானியேல் மூணு இருபத்தி ரெண்டுல பாக்குறோம், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை அக்கினியில போடும்படிக்காய் நெபுகாத்நேச்சர் கட்டளை கொடுக்கிறோம். அதுல அந்த வசனத்துல ஆங்கிலத்துல போட்டிருக்கோம், the king's commandment was urgent. தமிழ்ல வந்து கடுமையா இருந்தபடினால இருக்கும். ஆனா இங்கிலீஷ்ல அர்ஜென்ட், அதாவது அவசரப்படுத்துவார் நெபுகாத்நேச்சர், உடனே இப்பவுமே தூக்கி அவன் அக்கினியில போடு போடுன்னு சொல்லி ப- அவங்க பண்ண அவசரத்துல வசனம் போட்டிருக்கு. அவங்களோட எத்தனையோ அவங்களோட சோல்ஜர்ஸ் இறந்து போயிருவாங்க. ஆஹ் தானியேல் மூணு இருபது பார்க்குறோம். அந்த சோல்ஜர்ஸ் யார் அப்படின்னா அவங்க டீம்லயே உள்ள பவர்ஃபுல் நல்ல பலமான சோல்ஜர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, நெபுகாத்நேச்சர் அவசரத்து நிமித்தமா இறந்துருவாங்க. ஸோ நம்ம எதுக்கும் பதறக்கூடாது. தானியேல் நாலு இருபத்தி ஆறு சொல்றது, நம்ம எப்பவுமே ஹெவன்ஸ் ரூல், பரம அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறோம். அதை எப்பொழுதுமே நம்பி பதறாம எல்லா காரியங்களும் செய்யணும். God bless you.